Hi friends, welcome our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ ஓகே, இன்றைக்கி நம்ம வீட்டில் லஞ்ச் என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சீரக சம்பா வச்சு பிளாக்கா பிரியாணி செய்ய போகிறோம். பிளாக்கா நிறைய பேருக்கு தெரியும் என்னென்னு. தெரியாதவங்க வந்து நம்ம அந்த தம்ப்நெயில் வந்து பிளாக்கா போட்டிருக்கேன் பாருங்கள், எப்படி இருக்கும்னு தெரிஞ்சுக்கோங்க. பிளாச்சோலை இருக்குங்கள, அது பிளாச்சோலையே ஆகிறதுக்கு முன்னாடி ஸ்டேஜ் சின்னமாக காயாக இருக்குல்ல, அதுதான் பிளாக்கா.
காய்.
இது வந்து பிஞ்சு பிளாக்கா வாங்கிட்டு வந்தாங்க. ஸோ அதை பிரியாணி செஞ்சிடலாம், உங்கள்கிட்டையும் காமிக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்திருக்கோம். அதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள்னு பார்க்கலாம் வாங்க. சின்ன பிஞ்சு பிளாக்கா வந்து நல்லா தோலெல்லாம் எடுத்துட்டு அதை கட் பண்ணும்போது வந்து அந்த பால் வந்து கையில் ஒட்டும். கையில் எண்ணெய் தடவிட்டு கட் பண்ணுங்கள், ஒட்டாது. சரியா?
இப்படி தான் இருக்கும் பார்க்க.
இந்த சைஸ்க்கு வெட்டிக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம், ஒரு எலுமிச்சம்பழத்தை பாதியாக ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகாய், கொஞ்சம் புதினா, கொஞ்சம் மல்லித்தழை, ரெண்டே ரெண்டு உருளைக்கிழங்கு தோலோட ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன் பீஸாக. ஒரு 3 தக்காளி, தக்காளி விலை ஓவராக இருக்குது, அதனால் 3 தக்காளி. இன்றைக்கி சீரக சம்பாடை செய்ய போகிறோம். அரிசி வந்து ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சுருக்கேன். 1க்கு 1.5ன்னு சொல்லி தண்ணி வந்து 3 டம்ளர் அரிசி. இது வந்து என்னென்ன அரைச்சி வச்சுருக்கேன்னா, ஒரு கைப்பிடி அளவு புதினா, ஒரு கைப்பிடி அளவு மல்லித்தழை, அப்புறம் இஞ்சி, 2 பெரிய சைஸு பூண்டு, கொஞ்சம் சோம்பு, 3 ஏலக்காய், ஒரு பாதி தக்காளி, பாதி வெங்காயம், இதெல்லாம் போட்டு, அப்புறம் வந்து பிரியாணி பட்டை, ஒரு பிரியாணி இலை, இவ்வளோதாங்க. இதெல்லாம் போட்டு பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். குக்கரில் வந்து ஒரு ஸ்பூன் நெய் விட்டுருந்தேன், மெல்ட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் நல்லா ஒரு 2 குழிக்கரண்டி அளவு எண்ணெய் ஊற்றிருக்கேன், ஹீட் ஆகிடுச்சு. சோம்பு, பட்டை, கிராம்பு போட்டிருக்கேன். பிரியாணி இலை காலி ஆயிடுச்சு, இருந்தால் போட்டுக்கோங்க. இப்போ நல்லா இதுவாகட்டும். ஆனதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல புதினா, மல்லித்தழை ஃபஸ்ட்டு சேர்த்துட்டு வெங்காயம் சேர்ப்போம். தம்பி தள்ளி நிற்க மேலே தெரிக்கும். அடுத்தது வெங்காயம்.
ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஊரில் தக்காளி ஒரு கிலோ எவ்வளோன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இங்கெல்லாம் 70 ரூபா விற்கிதுங்க, ஒன்றும் வாங்குற மாதிரி இல்லை.
ஒவ்வொருத்தவங்க கடையிலையும் ஒவ்வொரு ரேட் சொல்கிறாங்க.
ஆமாம், பிள்ளைங்க கேட்குறாங்க, என்ன பண்ணுறது, அதனால் செஞ்சு தர வேண்டியதாக இருக்குது. எதுக்கு புதினா மல்லித்தழையை ஃபஸ்ட்டே போட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நெய், ஆமாம், அந்த ஃப்ளேவர் வந்து நல்லா இறங்குங்க.
எனக்கு தெரியும் ஃப்ளேவர் இறங்கல.
இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். 2 பச்சை மிளகா போட்டுக்குவோம், இந்த தக்காளி பழத்தையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு அடுத்து ஒரு 2 வதக்கு வதக்கிட்டு இந்த உருளைக்கிழங்கையும் பிளாக்காயும் சேர்த்துக்கிறேன். தக்காளி பழம் போட்டேன். அடுத்து உருளைக்கிழங்கை சேர்த்துட்டு பிளாக்காவையும் சேர்த்துக்கலாம்.
என்னம்மா பிரியாணியா?
ஆமாம், பழனிக்கு வந்து இன்னைக்கு ஃபைனல் எக்ஸாமுங்க, அதனால் வந்து மதியானம் ஸ்கூலுக்கு போனோம்.
இல்லை தம்பி, சாம்பார் சாதம்.
அதுக்காக மணி வேற ஆயிடுச்சு. எங்கே வந்து படிக்கிறான் பாருங்க, கிச்சன்
அவன் வீடியோவில் படிக்கணும்னு காட்டுறதுக்காகவே படிக்கிறான்.
நடிக்கிறான், அவன் படிக்கிற மாதிரி நடிக்கிறான்.
நான்
ம்.
நீங்கள் நம்பிடாதீங்க.
படிச்சிட்டேன்.
எதுக்கு படிக்கிறோன்னு சொல்லுமா?
நீ சொல்லு. பிளாக்கா பிரியாணி யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து நம்ம உப்பு, மஞ்சத்தூள், கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இந்த பிளாக்கால வந்து குருமா செய்யலாம். அப்புறம் வந்து மட்டன் மசாலா, அதான் பெரட்டல் மட்டன் மசாலா மாதிரி செய்யலாம்.
பெரட்டல்.
அப்படியே வந்து 65 மாதிரி செய்யலாம். சூப்பராக இருக்குங்க. எனக்கு பிளாக்கானா ரொம்ப பிடிக்குங்க. அதுவும் இந்த தை மாதத்துல தான் ரொம்ப கிடைக்கும். கிடைக்கிறப்ப வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க.
எனக்கும் பிளாக்கா பிடிக்கும். ஆனால் பிரியாணியில் இதான் ஃபஸ்ட் வாட்டி சாப்பிட போகிறேன்.
என் பையனுக்கும் ரொம்ப பிடிக்கும்.
ஏம்மா பிரியாணி இப்போ தான் செய்வோம் பிளாக்கால.
நாங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் செய்கிறோம். உப்பு சேர்த்துக்கலாம். முத்து பள்ளிக்கு இங்கே வந்து எக்ஸாம் முடியுதுங்க. பாடா படுத்துறாங்க போட்டுங்க.
இந்த 12 நாள் அம்மா எப்படி கடத்த போகிறாங்கன்னு தெரில.
தெரியல. பிள்ளைங்க வளர்ந்துச்சுன்னா பிரச்சனை பண்ணாதுங்க, அமைதியாக இருக்குன்னு பார்த்தா இவன் வளர்ந்தாதாங்க தொல்லையாகவே இருக்கும். ஒரு 2 ஸ்பூன் கரம் மசாலா போட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். சீரக சம்பா வந்து நம்ம ரெண்டே ரெண்டு விசில் தான் வைக்க போகிறோம். அதுக்குள்ளே காய் வந்து இதுலேயே நல்லா வதக்கிட்டோம் அப்படின்னா நல்லா வெந்து வந்துடும். இது வந்து வேகெல்லாம் வைக்கலைங்க, ஸ்ட்ரெயிட்டாகவே பிளாக்கா வந்து எண்ணெயை தடவிட்டு அந்த தோலெல்லாம் சீவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன். வேக வச்சு போட்டிங்கன்னா அப்புறம் ஒன்றுமே இருக்காது, கரைஞ்சி போயிடும் எல்லாம். இப்போ வந்து நான் என்ன பண்ண போகிறேன், மஞ்சள்தூள், உப்பு, கரம் மசாலா போட்டேன்னா இந்த அரைச்சி வச்சுருக்கேன் பாருங்க பேஸ்ட்டு, இதுதான் ஹைலைட்டு. நீங்கள் போடுங்க. என்னடா சட்னி மாதிரி இருக்கேன்னு நினைக்காதீங்க, அவ்வளவும் சூப்பரான ஐட்டம். புதினா, மல்லித்தழை, இஞ்சி, பூண்டு, சோம்பு இதை போட்டு செஞ்சு மொக்கையாக தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் கேமரா வந்து கொஞ்சம் அப்படி இப்படின்னு தான் இருக்குது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
சீக்கிரமே நம்ம எலிஜிபிலிட்டி ஆகி சம்பாதிச்சோன்னு புது ஃபோன் வாங்கிடுவோம்.
ஆ ஃபோன் ஓகே, அதான் நல்லா இருக்கு.
போடவுமே என்ன கலர்ஃபுல்லாக இருக்குன்னு பாருங்களேன், அப்படியே டெம்டிங் ஆகுது.
இங்கே நல்லா வாசனையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு தெரியுதான்னு தெரில.
செம்ம வாசனை. வீடியோக்காகலாம் சொல்லலைங்க, நிஜமாவே நல்ல வாசனையாக நல்லா இருக்குங்க. செஞ்சு முடிச்சோன்னா பார்த்தீங்கன்னா அப்படியே திண்டுக்கல் பிரியாணி மாதிரியே இருக்கும்.
அம்மா என்னம்மா வாசனை இல்லை, நானே வந்துட்டேன்.
நீ வாசனை இல்லைன்னா கூட தான் வருவ திங்கிறதுக்கு. இப்போ வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற குழம்பு மிளகாத்தூள் 3 ஸ்பூன் சேர்த்துருக்கேன், போதும்.
8000 ஃப்ரெண்ட்ஸ்.
மிளகாத்தூள் சேர்த்துட்டு நல்லா பரட்டி விட்டுறணுங்க. இப்போ வந்து நம்ம வெறும் இஞ்சி பூண்டு சேர்க்குறோம் இல்லையா, அதுக்கு பதிலாக கொஞ்சம் தக்காளி, வெங்காயம், புதினா, மல்லித்தழை இந்த மாதிரிலாம் சேர்த்தோம்னா பிரியாணி அப்படியே கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், பிள்ளைங்களும் நல்லா சாப்பிடுவாங்க. இந்த பச்சை வாடை போயிட்டோம். ஒரு 2 நிமிஷம் தான். வந்த பிறகு இந்த அரிசி எடுத்து அதில் கொட்டுவோங்க. பிரியாணி அரிசி வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க, சீரக சம்பா வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க, வீட்டு அரிசி கூட யூஸ் பண்ணிக்கலாம்.
இல்லை வீட்டு அரிசி, சாத அரிசி.
அதுக்கு 2 டம்ளர், 1க்கு 2 டம்ளர் தண்ணி இப்போ இந்த அரிசியை சேர்த்துக்கிறேன்.
சேர்த்துட்டு நல்லா அப்படியே பரட்டி விட்டுருவோம். கலர் பாருங்கள் எப்படி வருது பாருங்கள், சூப்பராக.
உங்களுக்கு சீரக சம்பா அரிசி பிடிக்குமா, இல்லை பாஸ்மதி பிடிக்குமா, இல்லை நார்மல் வீட்டு அரிசி?
இல்லை வீட்டு அரிசி பிடிக்குமா அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
எது?
நம்மளுடைய நிறைய ஷார்ட்ஸ் எல்லாம் போட்டிருக்கோம், போய் பாருங்கள் எல்லாரும். இந்த லீவ் வெக்கேஷனுக்கு யாரெல்லாம் எங்கெங்கே போகிறீங்க சொல்லுங்கள், கேட்டாவது காதில் கேட்டுக்கிறோம்.
நாங்கள் எங்கே போகிறோம்?
நாங்கள் எங்கேயும் போகல, வீட்டில் தான் இருக்கோம். இங்கே பாருங்கள், கலர் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குது. இந்த அரிசியெல்லாம் அதில் போட்டுட்டு லெமன் புளிஞ்சிட்டு இந்த புதினா தழை கொஞ்சம் வச்சுருக்கேன், அதையும் அதில் போட்டுட்டு கொஞ்சம் நெய்யை ஊற்றிட்டோம்னா சூப்பரான பிளாக்கா பிரியாணி அருமையாக ரெடி ஆயிடுச்சுங்க. ஒரு லெமன் வந்து சின்ன லெமனாக இருந்துச்சு, அதனால் ஒரு லெமன் புழிஞ்சிருக்கேன். நீங்கள் பெருசாக இருந்தால் பாதி புழிஞ்சுக்கோங்க போதும், சரியா? இப்போ வந்து நிறைய பேர் மாலை போட்டிருப்பாங்க. ஸோ வந்து அசைவம் சாப்பிடாதவங்களும் அந்த மாதிரி பிளாக்கா பிரியாணி செஞ்சு சாப்பிடுங்க. அப்புறம் மீல் மேக்கர் பிரியாணி அதெல்லாம் வந்து மட்டன் சுவையில் இருக்கும், நல்லாயிருக்கும், பிள்ளைகளுக்கும் கொடுத்துக்கலாம். ஸோ நல்லா ஒரு கிண்டு அப்படி கிண்டி விட்டுட்டோமா போதும். இப்போ இது மேலே புதினா தலைகளை போட்டுட்டு ஒரு ஸ்பூன் நெய்யை விட்டுடலாம். நெய் பிடிக்கலைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க, பிடிச்சா போட்டுக்கோங்க. முந்திரி இருந்துச்சுனாலும் நம்ம தாளிச்சிட்டு வறுத்துட்டு மேலே முந்திரியை போட்டிங்கன்னா செம்ம ரிச்சான பிரியாணி ரெடி ஆகிடுங்க நம்ம வீட்டில். ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். குக்கர் வந்து மூடி வச்சிடறேன். ரெண்டே ரெண்டு விசில் தான். வந்ததுக்கப்புறம் நம்மளோட சூப்பரான சீரக சம்பா பிளாக்கா பிரியாணி அருமையாக ரெடி ஆகிடும்.
ஃப்ரெண்ட்ஸ், அம்மா வந்து குக்கருக்கு விசில் போட்டாங்க. அந்த டயத்துக்குள்ளே ஆனியன் ரைத்தா பண்ணிட்டாங்க. கேரட்டு, வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டு பண்ணிட்டாங்க. இவ்வளோ சூப்பராக இருக்குது இந்த பிரியாணி.
ஆமாம். இப்போ வந்து மேலே ஒரு ஸ்பூன் நெய் போட்டு லேசாக கிண்டிட்டு அப்படியே மூடி வச்சிடணும் ஒரு 2 நிமிஷம், 2 இல்லை ஒரு 5 நிமிஷம். சூப்பரான பிளாக்கா பாருங்கள், உருளைக்கிழங்கு பிளாக்காலாம்
ஃப்ரெண்ட்ஸ், உண்மையிலேயே இது சூப்பராக இருக்குது. நீங்களும் கன்ஃபார்ம் ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் வீட்டில்.
பாருங்கள், பிளாக்கா உருளைக்கிழங்கு சூப்பராக வந்திருக்கு, கறி மாதிரியே இருக்குங்க. இதுதான் பிளாக்கா.
இந்த விரத காலத்தில் இது நமக்கு நல்லா இருக்கும்.
ஓகே, நம்ம வீட்டில் சூப்பரான பிளாக்கா பிரியாணியும் இன்றைக்கி கேரட் தயிர் பச்சடி தான் ரெடி ஆகிருக்கு. பழனிக்கு கொடுத்து ஸ்கூலுக்கு அனுப்பணும், டைம் ஆகிடுச்சு. ஸோ இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Thank you.
So நம்மளோட ஷார்ட்ஸு வீடியோஸ்லாம் பார்த்து எப்படி இருக்குன்னு உங்களோட கமெண்ட்டை எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. ஈஸியான பிளாக்கா பிரியாணி தான். சைவம் சாப்பிட்றவங்களுக்கு ஒரு அருமையான வரப்பிரசாதம் இந்த பிளாக்கா. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், சேர்க்கலாம், ட்ரை பண்ணி பாருங்கள்.
இதுலேயே மீல் மேக்கர் சேர்க்கலாம்.
Thank you, thanks for வாட்சிங் this video.
Subscribe பண்ணி.